இருபத்தஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி வந்த ஒரு படத்துக்கு குழந்தைகள் முதல் பெரியவங்க வரையும் அதை ஒரு திருவிழா கொண்டாட்டமாகவே தியேட்டரில் கொண்டாடுறாங்கன்னா அது Superstar Rajinikanth அவர்களுடைய படத்துக்காக தான் இருக்க முடியும். இன்றைக்கி தலைவரோட பிறந்த நாளை முன்னிட்டு உலகம் முழுவதும் படையப்பா படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு. எல்லா தியேட்டர்கள்லையுமே காட்சிகள் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக தான் ஓடுது. அதாவது தலைவரோட புதுப்படம் ரிலீஸ் ஆன மாதிரி ரசிகர்கள் வந்து பயங்கரமாக அந்த படத்தை கொண்டாடிட்டுருக்காங்க. ரசிகர்கள் மட்டும் இல்லை, ஃபேமிலி ஆடியன்ஸுமே குழந்தைகள் முதல் பெரியவங்க வரையும் தியேட்டரில் பயங்கர டான்ஸ், பயங்கர ஒரு உற்சாகமாக இந்த படத்தை பார்த்து ரசிக்கிறாங்க. படையப்பா படத்தெல்லாம் ஏற்கனவே எல்லாரும் பார்த்துருந்தாலும் கூட அந்த தியேட்டரில் இந்த வைபோட பார்க்குறது அப்படிங்கிறது உண்மையிலேயே எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான். ஏன்னா படையப்பா படத்துடைய ரைட்ஸ் எல்லாமே தலைவர்கிட்ட தான் இருக்குது. தலைவர் நினச்சாருனா தான் படையப்பா படத்தை இந்த மாதிரி தியேட்டர்லேயோ அல்லது வேறு சேட்டலைட் சேனலுக்கோ கொடுக்க முடியும். ரசிகர்களுக்காக தலைவர் அவருடைய ஐம்பதாவது வருஷத்தில் இந்த ஒரு மெகா பிளாக்பஸ்டர் திரைப்படத்தை மீண்டும் காண வச்சது ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்துருக்கு. அது வந்து தியேட்டரில் ரசிகர்கள் கொண்டாடுறதை பார்த்தாலே நமக்கு தெரியுது. இந்த நேரத்தில் தலைவருக்கு நன்றியும் சொல்லிட்டு மீண்டும் ஒரு முறை தலைவருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம்.